சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கவிதை. ஓ பெண்ணே, நீ யாரென்பதை நிரூபிக்க, உன் திறமையை உலகுக்குச் சொல்ல, நீ ஆணுக்கு நிகரானவள் என்பதை உணர்த்த நீ கடந்து வந்த தூரம்தான் எத்தனை! வேதகாலம் தொட்டு ஏறக்குறைய ஐந்தாயிரம் ஆண்டுகளாய் உன்னை மெல்ல செதுக்கி வந்துள்ளாய். கார்கி முதல் முத்துலட்சுமி ரெட்டி வரை இப்பணியில் எத்தனை பேர்கள், எத்தனை தடைகள் நீ தாண்டி வந்தது. பெண்ணடிமை, பெண் கல்வி, பெண் சுதந்திரம், சுயமரியாதை, சமத்துவம், இத்தனைக்கும் மேல் சதி எனும் சதிகாரச் செயலை சட்டம் போட்டு சாய்த்தாய். ஓ பெண்ணே, உனக்குள் இத்தனை அம்சங்களா? தாயாய், தாரமாய், சகோதரியாய், மகளாய், ஒரு நண்பியாய், தெய்வமாய் எங்கள் முன் வரிசையாய் உருவெடுத்தாய். இனி உன்னை போற்றி பாதுகாப்பதே எங்கள் முதல் பணி. அதற்காக ஆண் வர்க்கமே என்றும் உன்னை நீ அர்ப்பணி. பெண்மையே நாங்கள் போற்றும் சங்கத்தமிழ் முக்கனி. அவளே எங்கள் தமிழ் இலக்கியங்கள் கூறும் ஓமை அணி, ஓமை அணி.